தினமும் இப்படி சந்தோஷமா உறவாடிக்கிட்டு இருந்தா அது குடும்பமா?
ஆ
மன்னாரங்கம்பி பிரைவேட் லிமிடெட்னு பேர்.
ஆ சண்டை வரணுமா?
சண்டை வரணும் குடும்பம்னா. சண்டை வந்தாதான் சந்தோஷமா இருக்கும்.
ஏம்மா என்னம்மா இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசுனேன்,
ஆமா, சண்டை வந்தாதாங்க அது நல்லா இருக்கும்.
சண்டை வந்தா தானே.
ஊடு ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெரியன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா?
சரி, உன்னை திருவள்ளுவர் கழகத்தில் பேச கூப்பிட சொல்லுவேன், நல்ல திருக்குறள் சொல்லுவேன்.
சொல்லியிருக்காருல.
ஆ
எங்க வீட்டுக்காருக்கு ஒரு ஸ்பெஷல் குணம் இருக்குங்க.
என்னம்மா
வெளியில எவங்கிட்ட சண்டை போட்டாலும் என்ன வந்து சப்புன்னு அடிச்சு போடுவார்.
ஏன் அப்படி?
அவர் சப் இன்ஸ்பெக்டர்னு நினைக்காதீங்க, சப்புன்னு அடிச்சு போடுவார்.
ஓ அப்படி இல்லையோ? ஏன் அப்படி உன்னை வந்து அடிக்காமா?
அவனை அடிக்க முடியாதான்.
ஆ அதனால அந்த கோபத்தை நம்மகிட்ட காமிக்கான்.
ஆமா, அவனை மட்டும் காமிக்க நான் அழமாட்டேன்.
அழமாட்டியா?
எப்படி அடிச்சாலும் அழமாட்டேன்.
அப்போ வலிக்காம அடிப்பாரா?
வலிக்கும், வலிச்சாலும் அழமாட்டேன்.
ஆ வலிக்கும் ஆனாலும் அழமாட்டியா?
ஆமா,
ஏம்மா வலிக்கும் அதனால அழமாட்டியா?
அப்புறம் அழாத அழாதன்னு அடிப்பார். அதுக்கு தான்
ஓ அழுதா அழாத அழாதான்னு அதுக்கும் அடிப்பானோ?
அதுக்கும் அடிப்பார்.
ஏ பாய் சாய்.
இந்த அடி.